தவெக ஒரு மோடஸ் ஆப்பரண்டி நான் ரசிக்கிற ஒரு விஷயம், மக்களுக்கு அரசியல் புரிதல் வரணும். இந்த அரசியல் மாற்றத்துல, இந்த ஜனநாயகத்துல, மக்களாட்சியில மக்கள் தான் முதலாளிகள். ஆனா அவங்க வாழ்க்கையே போராட்டமா மாத்திரக்கூடாதுன்றது தவெக தெளிவா இருக்காங்க. ஒரு பிரச்சனைக்கு தீர்வு போராட்டம் இல்லை, அதுக்கான வழி என்ன, அதை எப்படி சரி பண்ணலாம், இதை நோக்கி தான் தவெக ஒரு ஒரு இடத்துல முன்னெடுக்கிறாங்க. அது நீங்க வந்து ஒரு ஆணவ கொலை தடுப்பு சட்டமா இருக்கலாம், இல்லை இன்னைக்கு பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கல்ல ஒரு மத அரசியல் இதுவா இருக்கலாம். இந்த எல்லா இடத்துலையும் தாவேக்காவோட அப்ரோச் என்னன்னா, மக்களுக்கு அடிப்படையில் பாதிப்பு ஏற்படக்கூடாது. இது லாங் ஸ்டாண்டிங்காக எதை பண்ணால் தீர்வாக இருக்கும். சில விஷயங்கள்லாம் இக்னோர் பண்ணோம்னா இக்னோர் பண்ணுவோம், அதெல்லாம் வந்து பிரைம் லைட்டில் நம்ம வந்து வாய்ஸ் கொடுத்து பிரைம் லைட்டில் கொண்டு வந்துட வேணான்றது தாவேக்காவோட நிலைப்பாடு. இந்த 888 கோடி ரூபா ஊழல் பேசப்படுறது ஒரு வருஷத்துக்கு மேலே, 2024ல இருந்து அந்த டிஜிபி லெட்டர் நீங்கள் சொன்னது பெண்டிங்ல இருக்கு. அப்பத்துல இருந்தே இதுக்கு திமுக சைட்ல இருந்து எதிர்வினை கிடையாது. இந்த விஷயத்துக்கு இந்த மாதிரி எனக்கு அரெஸ்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி இடி போலீஸை கேட்டு போலீஸ் ரெஸ்பாண்ட் பண்ணாம தான் அவங்க கோர்ட்டுக்கு போய் இது லைம் லைட்டுக்கு வருது. என் கேள்வி என்னன்னா, அன்னையிலேருந்து ரெஸ்பாண்ட் பண்ணாத எந்த கட்சிக்காரங்க, திமுகவோ சரி இல்லை மற்ற கட்சிக்காரங்களோ, இன்னைக்கு இதுல என்ன ரெஸ்பான்ஸ் எதிர்பார்க்குறீங்க? ஒரு எலெக்ஷன் டைம் பாலிடிக்ஸ் நடக்கும், அந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, அது வெளி வரும். ஆனா இதுக்கான நிரந்தர தீர்வு என்னன்னா, திமுக 2018 அஇஅதிமுக அமைச்சர்கள் மேல குற்றப்பத்திரிகை வச்சு 21 வந்தோடனே தனி நீதிமன்றம் போட்டு இவங்களை அக்யூஸ் பண்ணி நான் நீதி வழங்குவேன்னு சொல்லி பண்ணாம இருக்காங்க பாருங்க. அங்க இருந்தவங்களை கூப்பிட்டு வந்து வச்சு 8 பேருக்கு இங்க அமைச்சரவை கொடுத்துட்டு இன்னைக்கு இவங்க தான் தளபதிகள் சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க. அதை பண்ணாம இதுக்கு நியாயமான நீதி விசாரணை கொடுத்தாலே போதும்.